வணக்கம் மக்களே, இந்த பிளேயிங் 11ஓட களம் இறங்குனா கண்டிப்பா வெற்றி நமக்கு தான் அப்படின்ற மாதிரி இந்திய அணியோட முன்னாள் வீரர் மற்றும் கேப்டனுமான தல தோனியே சொல்லிருக்காருங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். cricket உலகத்துல சமீப ஆண்டுகளாவே ஒரு நாள் போட்டிகளை நடத்துறது குறைஞ்சிட்டு வருது. டெஸ்ட், T20 போட்டிகளுக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு வரக்கூடிய நிலையில இந்த champions trophy ஒரு நாள் போட்டிக்கு புத்துயிர் கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. T20 ஃபார்மட்க்கு மாறிட்டு வரக்கூடிய பெரும்பாலான cricket வீரர்கள் ஒரு நாள் போட்டிக்கு மாற மிகுந்த சிரமப்பட்டுட்டு இளம் வயதிலேயே ஓய்வு முடிவை அறிவிக்கிற நிலைக்கு தள்ளப்பட்டு வராங்க. சமீபத்துல ஆஸ்திரேலிய வீரர் மார்க்கஸ் ஸ்டாய்னிஸ் champions trophy நெருங்கி வரக்கூடிய நிலையில திடீர்னு ஒரு நாள் போட்டியிலிருந்து ஓய்வு பெற்றதா அறிவிச்சாரு. இருந்தாலும் இன்னும் சில அணிகள் ஒரு நாள் டெஸ்ட் போட்டிகள் மீதான ரசிகர்களோட ஆர்வத்தை தக்க வைக்கிறதுக்காக அதை தொடர்ந்து நடத்தி வந்துட்டு இருக்காங்க. குறிப்பா ஆஸ்திரேலிய அணி ஒரு நாள் உலகக்கோப்பை டெஸ்ட் சாம்பியன்ஷிப் பட்டங்களை வென்றிருக்காங்க. அடுத்ததா டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்கும் தன்னை தயார்படுத்திட்டு வராங்க. இந்திய அணி கடந்த ஆண்டு இலங்கை அணிக்கு எதிராக ஒரு நாள் போட்டி விளையாடின நிலையில சமீபத்துலதான் இங்கிலாந்து அணியோட ஒரு நாள் தொடர்ல விளையாடினாங்க. தென்னாப்பிரிக்கா, இங்கிலாந்து அணிகள் ஒரு நாள் போட்டிகள்ல விளையாடினாலுமே பெரும்பாலான ரெண்டு நாடுகளுக்கு இடையேயான தொடர்கள்ல ஒரு நாள் போட்டி தொடர்களை விட T20 தொடர்களுக்கு தான் அதிகமான முக்கியத்துவம் கொடுத்து வந்துட்டு இருக்காங்க. ஆனா நியூசிலாந்து, ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், வங்கதேசம் போன்ற அணிகள் தங்களை ஒரு நாள் போட்டிகள், T20 போட்டிகள்ல தொடர்ந்து ஈடுபடுத்தி ஃபார்ம்ல வச்சுட்டு வராங்க. குறிப்பா பாகிஸ்தான் அணி சாம்பியன்ஸ் டிராபியை மனசுல வச்சுக்கிட்டே சமீபத்துல முத்தரப்பு தொடரை நடத்தினாங்க. டெஸ்ட் தொடர்களையும் விளையாடி வந்தாங்க. நியூசிலாந்து அணியுமே முத்தரப்பு ஒரு நாள் தொடர்ல பங்கேற்று தன்னை ஃபார்ம்ல வச்சுக்கிட்டாங்க. இந்த champions trophy தொடர் மறந்து வரக்கூடிய ஒரு நாள் cricket தொடரை ரசிகர்கள் மனசுல திரும்பவும் எழ வைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி இந்திய ரசிகர்கள் ஆவலோட எதிர்பார்த்து காத்துட்டு இருக்க போட்டி தான் வர 23ஆம் தேதி இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே நடக்க போற லீக் தொடர். இந்தியா பாகிஸ்தான் அப்படின்னாலே ஒரு சுவாரஸ்யம் ரசிகர்களுக்கு வந்துரும். அதுவும் இல்லாம நடப்பு சாம்பியன் பாகிஸ்தான் அணி முதல் போட்டியிலேயே நியூசிலாந்து கிட்ட தோல்வியை தழுவி ரொம்ப ஆக்ரோஷமா இந்தியாவை எதிர்கொள்ள வருவாங்க. அப்படி இருக்கும்போது இந்த பிளேயர்கள் அணியில இருந்தா பாகிஸ்தான் என்ன, எந்த அணியாலையுமே ஒண்ணுமே பண்ண முடியாது இந்தியாவை அப்படின்னு தல தோனி சில வீரர்களை குறிப்பிட்டு சொல்லிருக்காரு. குறிப்பா பவுலிங்ல ஹர்ஷ்தீப் சிங், ஹர்ஷத் ராணா மற்றும் வருண் சக்கரவர்த்தி இவங்க 3 பேரும் பவுலிங்ல தரமான சம்பவங்களை பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிருக்காரு. குறிப்பா ராணா மற்றும் வருண் சக்கரவர்த்தி இவங்க 2 பேருமே இந்திய பவுலிங்ல பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவாங்க அப்படின்னு தல தோனி குறிப்பிட்டு சொல்லிருக்காரு. அதே மாதிரி பேட்டிங்ல கில் மற்றும் ஸ்ரேயாஸ் ஐயர் இவங்க 2 பேருமே பேட்டிங்ல தாக்கத்தை ஏற்படுத்துவாங்க அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. குறிப்பா ஐயர் பிளேயிங் 11ல இருக்கிறது ரொம்பவே முக்கியம் அப்படின்னு குறிப்பிட்டு சொல்லிருக்காரு. இந்த வீரர்கள் இந்த தொடர் முழுக்க ஆட வச்சுட்டோம் அப்படின்னாவே இந்திய அணி கோப்பையை வெல்ல வாய்ப்பு இருக்கிறதா தோனி தெரிவிச்சிருக்காரு. இந்தியாவுக்கு நாக் அவுட் போட்டிகள்ல தலைவலியா இருக்கக்கூடிய ஒரே அணினா அது ஆஸ்திரேலியா அணி மட்டும்தான். அந்த அணியில முக்கியமான 5 வீரர்கள் இந்த தொடர்ல இருந்து வெளியேறி இருக்காங்க. இதை விட ஒரு நல்ல வாய்ப்பு இந்தியாவுக்கு கிடைக்காது சாம்பியன்ஸ் டிராபியை கைப்பற்ற. அப்போ பாகிஸ்தானை வின் பண்ண மாட்டாங்களா இந்தியா? கண்டிப்பா வின் பண்ணிடுவாங்க. நன்றி, வணக்கம்.